ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம இந்தியாவோட செலிபிரிட்டிஸ் டபிள்யூ டபிள்யூ ரெஸ்லர்ஸை மீட் பண்ண ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்த பத்து தருணங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நாம எந்தெந்த செலிபிரிட்டிஸ் எந்தெந்த ரெஸ்லர்ஸை ரியல் லைஃப்பில் மீட் பண்ணாங்க அப்படிங்கிறதையும், மீட் பண்ணின டைமில் அவங்க என்னெல்லாம் பேசிக்கிட்டாங்க, என்னெல்லாம் சூப்பரான விஷயங்களை பண்ணி ஃபன் பண்ணாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உண்மையிலேயே வேற லெவலில் ஃபன்னாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்கள் இப்போ தான் முதல் தடவை நம்ம ரெஸ்லிங் கமெண்ட்ரி சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன்ஸையும் ஆன்ல போட்டு வச்சுக்கோங்க. டெய்லி ரொம்பவே சுவாரஸ்யமான ரெஸ்லிங் வீடியோக்களை நம்ம சேனல்ல நீங்க பார்க்கலாம். தமிழ் சினிமால பருத்தி வீரன்ல ஆரம்பிச்சு மெய்யழகன் வர ஏகப்பட்ட கிளாசிக்கான திரைப்படங்களை கொடுத்த மிக முக்கியமான ஒரு நடிகர் தான் கார் சூர்யாவோட தம்பியான கார்த்தி நிஜ வாழ்க்கையில டபிள்யூ டபிள்யூட ஒரு மிகப்பெரிய ரசிகன். இவர் எந்த அளவு பெரிய டபிள்யூ டபிள்யூ ஃபேன் அப்படின்னா இவருக்கு டபிள்யூ டபிள்யூ ரெஸ்லர்ஸை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா அதை மிஸ் பண்ணவே மாட்டாரு. எப்படியாவது கஷ்டப்பட்டு போய் ரெஸ்லர்ஸை பார்த்துட்டு வந்துருவாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஹைதராபாத்ல நடந்த ஒரு அவார்ட் ஷோல வச்சு இவருக்கு ஜான்சினாவை மீட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. கிடைச்ச வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கிட்ட கார்த்தி ஜான்சினா கூட சேர்ந்து ஒரு போட்டோவும் எடுத்திருப்பாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஜான்சினாவோட கை வந்து ரொம்பவே பெருசா இருக்கும். அதுலயும் அவரோட ஆர்ம்ஸ் பைசப்ஸ் எல்லாம் நார்மலா இருக்கிறவங்களோட ஒரு அஞ்சு பத்து மடங்கு ரொம்பவே பெருசா டைஜாண்டிக்கா இருக்கும். டபிள்யூ டபிள்யூட ஒரு பழைய செக்மெண்ட்ல கூட ராக் ஜான்சினா கையில போட்டுற ஹேண்ட் பேண்டை எடுத்து அவரோட கையில போட்டு பார்த்திருப்பாரு. ஆனா ராக்கோட கை அந்த பேண்டில் சேராது, சின்னதா இருக்கும். ஏன்னா ஜான்சினாவோட கையோட சைஸ் அவ்வளவு பெருசு. இந்த அளவு பெரிய மஸ்குலரான ஜான்சினாவோட ஹேண்டுக்கு ஹேண்ட்ஷேக் கொடுத்த கார்த்தி அப்படியே பிரமிச்சு போயிருவாரு. அதுக்கப்புறமா கார்த்தி அப்படியே அவரோட செஸ்ட்ல தொட்டு எப்படி ஜான் இவ்வளவு பெரிய பாடியை பில்ட் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷனை கொடுத்து என்னமோ பேசவும் செஞ்சிருப்பாரு. ரொம்பவே ஹோல்சமான ஃபன்னான ஒரு இன்டராக்ஷனா இருந்துச்சு. அந்த டைம்ல அவங்க எடுத்த போட்டோ கூட ரொம்பவே வைரல் ஆகி இருந்துச்சு. இது மட்டும் இல்லாம ஹைதராபாத்ல வச்சு ஒரு டைம் கார்த்தி ஜிண்டர் மகால், ட்ரூ மெக்கின்டயர், ரியா ரிப்ளி இவங்க மூணு பேரு கூடயும் சேர்ந்து ஒரு போட்டோ கூட எடுத்துக்கிட்டாரு. அதுவும் அந்த டைம்ல நல்லாவே வைரல் ஆச்சுது. இந்த போட்டோல ரியா ரிப்ளியை டிவியில பாக்குறதுக்கும் நேர்ல பாக்குறதுக்கும் எந்த அளவு வித்தியாசம் இருக்கு அப்படிங்கறத நம்மளால கவனிக்க முடியும். ஸோ கார்த்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீவிரமான ரசிகனா இருந்து நிறைய ரெஸ்லர்ஸை மீட் பண்ணியிருக்காரு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சேமஸும் இந்தியன் பாலிவுட் ஆக்டரான ஜான் அப்ரஹாமும் மீட் பண்ணிக்கிட்ட ஒரு சூப்பரான தருணத்தை பற்றி தான். ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷத்தில் வட இந்தியாவில் வச்சு பார்ட்டிஸ் அண்ட் ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி ப்ரோக்ராம் நடந்துச்சு. இந்த ஷோவை ஸ்பான்சர் பண்ணியிருந்தது டென் ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க். ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் டென் ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கை மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ டென் ஸ்போர்ட்ஸ் இந்தியாவில் கிடையாது. ப்ரோக்ராமுக்கு வந்த ஜான் அப்ரஹாம் மைக்கில் உங்களை எல்லாம் பார்க்கறதுக்காக சேமஸ் இந்தியாவுக்கு வந்திருக்காரு மக்களே, எல்லாரும் ஒரு கரகோஷத்தை எழுப்பி சேமஸை வரவேற்போம் அப்படின்னு சொன்னதும் நம்ம சேமஸ் வந்திருப்பாரு. ஆனா வந்தது பாத்தீங்கன்னா இப்போ இருக்க சேமஸ் கிடையாது. அதாவது இப்போ இருக்கிற கிமிக்க பண்ற சேமஸ் கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷத்துல இருந்த கிமிக். அப்போ சேமஸ் மொஹாக்குங்கிற ஒரு வித்தியாசமான ஹேர் ஸ்டைல வச்சு ஸ்பைக் எல்லாம் விட்டு தாடியில எல்லாம் என்னமோ தொங்க விட்டு பாக்குறதுக்கே வித்தியாசமா இருப்பாரு, சூப்பராகவும் இருப்பாரு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷத்துல சேமஸ் தான் டபிள்யூ டபிள்யூட வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியனா இருந்தாரு. வந்த சேமஸ் கையோட வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்பையும் கொண்டு வந்தாரு. கொஞ்ச நேரம் ஃபேன்ஸ் கிட்ட பேசினதுக்கு அப்புறமா அந்த சாம்பியன்ஷிப்பை ஜான் அப்ரஹாம் கிட்ட கொடுப்பாரு. ஜான் அப்ரஹாம் அப்படியே அந்த இடத்துல ஒரு டபிள்யூ டபிள்யூட தீவிரமான ஃபேனா மாதிரி அந்த சாம்பியன்ஷிப்பை ஜாலியா மேல தூக்கி காமிப்பாரு. அப்புறம் இடுப்புல வச்சு பார்ப்பாரு. ரொம்பவே ஃபன் பண்ணிருப்பாங்க. அதுக்கப்புறமா சேமஸும் ஜான் அப்ரஹாமும் சேர்ந்து அவங்களோட ஆர்ம்ஸ் எல்லாம் காட்டி சூப்பரா போஸ்ட் கொடுத்தாங்க. இதுக்கு அப்புறமா தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சூப்பரான தரமான சம்பவம் நடந்துச்சு. இந்த யூஎஃப்சில எல்லாம் ஃபைட்டர்ஸ் எல்லாம் ஃபைட் பண்றதுக்கு முன்னாடி ஃபேஸ் ஆஃப் பண்ணுவாங்க. டபிள்யூ டபிள்யூல கூட ஒரு சில டைம்ல பண்ணிருப்பாங்க. ஃபேஸ் டு ஃபேஸ் நின்று சிரிக்காம அப்படியே முறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு சேமஸும் ஜான் அப்ரஹாமும் ரொம்பவே ஸ்போர்ட்டிவா பண்ணியிருந்தாங்க. பாக்குறதுக்கு ஒரு வேற லெவல் மூமெண்டா இது அமைஞ்சிருந்தது. இந்த லிஸ்ட்ல இருக்கிறதுல எனக்கு ரொம்பவே ஃபேவரட்டா இந்த ஒரு சம்பவம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சேமஸ், ஜான் அப்ரஹாம் ரெண்டு பேர்ல யாரோ ரொம்பவே பிடிக்கும், ரெண்டு பேர்ல யாரோட பாடி பயங்கர பிரமாதமா இருக்கு நீங்க நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததா நாம பாலிவுட் ஆக்டரும் செலிபிரிட்டியுமான வருண் தவான் டபிள்யூ டபிள்யூட மான்ஸ்டர் அமாங் the man பிரான் ஸ்ட்ரோமனை meet பண்ண ரொம்பவே சுவாரஸ்யமா இருந்த ஒரு தருணத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷத்துல டபிள்யூ டபிள்யூ இந்தியாவுக்கு வந்து டபிள்யூ டபிள்யூ லைவ் இந்தியா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பேப்பர்வியூ நடத்தினாங்க. இந்த டைம்ல டபிள்யூ டபிள்யூ சாம்பியனா இருந்தது யாரு அப்படின்னா ஜிண்டர் மஹால். டபிள்யூ டபிள்யூட மிஸ்டர் மணி இந்த பேங்கா இருந்தது யாரு அப்படின்னா பிரான் ஸ்ட்ரோமன். டபிள்யூ டபிள்யூ இந்தியாவுக்கு வந்த அந்த வருஷத்துல பிரான் ஸ்ட்ரோமன் இந்தியாவுக்கு வந்திருப்பாரு. பிரான் ஸ்ட்ரோமன் இந்தியாவுக்கு வந்து இறங்குனதுமே வருண் தவான் அவரை பார்த்துட்டாரு. பார்த்த வருண் தவான் அந்த சான்ஸ் சாங் மிஸ் பண்ணாம ஸ்பாட்லயே பிரான் ஸ்ட்ரோமன் கூட சேர்ந்து போட்டோஸ் எல்லாம் எடுத்திருப்பாரு. வருண் தவான் பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய டபிள்யூ டபிள்யூ ரசிகர். எந்த அளவு அப்படின்னா ஒன்னு ரெண்டு டபிள்யூ டபிள்யூ சூப்பர் ஸ்டார்ஸை கிடையாது, ஏகப்பட்ட டபிள்யூ டபிள்யூ சூப்பர் ஸ்டார்ஸை பல தருணங்கள்ல மீட் பண்ணி அவங்க கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறது, அவங்க கூட சேர்ந்து போட்டோ எடுக்கிறது, டான்ஸ் ஆடுறதுன்னு ரொம்பவே சுவாரஸ்யமான சம்பவங்கள் எல்லாம் பண்ணியிருக்காரு. அன்னைக்கு வருண் தவான் உடனே பிரான் ஸ்ட்ரோமனோட மணி இந்த பேங்க் பிரீஃப் கேஸை வாங்கி அதை பார்த்து எக்ஸைட் ஆகி பிரீஃப் கேஸ் அவங்களுக்கு முன்னாடி வச்சுட்டு பிரீஃப் கேஸ்க்கு பின்னாடி ரெண்டு பேரும் நின்று போட்டோக்கு போஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. வருண் தவான் நம்மள மாதிரி ஆவரேஜான சைஸ்ல இருக்கிற ஒருத்தர். ஆனா அவரே வந்து பாத்தீங்கன்னா ஜிம்முக்கெல்லாம் போய் பாக்குறதுக்கு கொஞ்சம் பல்கா மஸ்குலரா தான் இருப்பாரு. ஆனா வருண் தவானுக்கு பின்னாடி பிரான் ஸ்ட்ரோமன் நிற்கும் போது பாத்தீங்கன்னா பிரான் ஸ்ட்ரோமனோட ரெண்டு கையுமே பயங்கர பெருசா இருக்குது. அவரோட பாடியும் அவரோட ஹைட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா பிரமிக்க வைக்கிற மாதிரி இருக்குது. டபிள்யூ டபிள்யூல இந்த மான்ஸ்டர் லெவல்ல இருக்கிற பெரிய சைஸ் ரெஸ்லர்ஸ் எல்லாம் நார்மலா டிவில பார்க்கும்போது அவ்வளவு பெருசா எல்லாம் தெரிய மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு பக்கத்துல ஆவரேஜான ஒரு நார்மல் ஹியூமன் பீங்கை நிக்க வச்சாதான் அவங்க எந்த அளவு பெருசு அப்படின்னு தெரியுது. என்னதான் டபிள்யூ டபிள்யூ பிரான் ஸ்ட்ரோமனை மான்ஸ்டர் அமாங் the man அப்படின்னு சொன்னாலும் பிரான் ஸ்ட்ரோமன் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு ரொம்பவே ஹம்பிளா டவுன் டு எர்த்தா ரொம்பவே கியூட்டா பிஹேவ் பண்ணாரு. உண்மையிலே அவர் வேற லெவல் தான். வருண் தவான் பிரான் ஸ்ட்ரோமனை மீட் பண்ணதுக்கு அப்புறமா டபிள்யூ டபிள்யூ இந்தியாவில் நடத்தின அந்த லைவ் பேப்பர்வியூல ரிங்குக்குள்ள இறங்கி ஒரு மேட்ச்லயே ரெசில் பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு அவரு ஈவெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா ட்ரிபிள் ஹெச்சை மீட் பண்ணி ட்ரிபிள் ஹெச் கூட சேர்ந்து பேசி போட்டோ எல்லாம் எடுத்துக்கிட்டாரு. அதுவும் பாத்தீங்கன்னா அந்த டைம்ல ரொம்பவே வைரல் ஆச்சுது. அதோட நிக்காம வருண் தவான் ஒரு டைம்ல சாசா பேங்க்ஸை மீட் பண்ணி அவங்க கூட போட்டோ எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமா சார்லட் பிளேயர் கூட ஒரு ப்ரோக்ராம் பண்ணி அதுல ஜிண்டர் மஹாலை மீட் பண்ணி அவரு கூட சேர்ந்து ஒரு ரீல்ஸ் பண்ணிருப்பாரு. ஓவராலா இவர் ஏகப்பட்ட டபிள்யூ டபிள்யூ ரெஸ்லர்ஸை மீட் பண்ண ஒரு இந்தியன் செலிபிரிட்டியா இருக்கிறாரு. அடுத்ததா கொஞ்சம் காமெடியான ஒரு சம்பவம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரீசெண்டா அம்பானியோட சன்னோட வெட்டிங் நடந்துச்சு. ரொம்பவே கிராண்டா நடத்தினாங்க. ஏதோ ஐயாயிரம் கோடி கிட்ட செலவு பண்ணி பயங்கர கிராண்டா எடுத்தாங்க. இந்தியால கஷ்டப்படக்கூடிய மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, எவ்வளவு பேர் வீடெல்லாம் இல்லாம ரோட்டோரங்கள கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் இவங்ககிட்ட இருக்கிற பணத்தை வச்சு வேற லெவல்ல ஹெல்ப் பண்ணலாம். ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு ஜஸ்ட் ஒரு கல்யாணத்துக்காக ஐயாயிரம் கோடி பணத்தை அப்படியே கரைச்சிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு கல்யாணத்துக்காக அவங்க உலகத்துல இருக்கிற பிரபலமான யாரையெல்லாம் கொண்டு வர முடியுமோ எல்லாரையுமே கொண்டு வந்தாங்க. இதுக்கு நம்ம தலைவர் ஜான்சினா வந்து பாத்தீங்கன்னா வந்திருப்பாரு. ஜான்சினா வந்து இறங்குன அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரோட லக்கேஜ் எல்லாம் ஒரு கார்ல லோட் பண்ணிட்டு இருப்பாரு. அப்ப அங்க சுத்தி இருந்த நம்ம வடக்கு நண்பர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜான்சினாவை பத்தி ஏ ஜான், ஜான் சார், ஜானி அப்படின்னு கூட கூப்பிட்டுருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஜான் பாபுன்னு கூப்பிடுவாரு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ஃபன்னியான ஒரு மூமெண்ட்ஸா இருந்துச்சு.
Johnny John sir, John sir, John, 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 अरे जॉन बाबू।
ஸோ அங்கேருந்து கிளம்புன ஜான்சினா வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அம்பானியோட கல்யாணத்துக்கு போயிட்டாரு. சாரி, அம்பானியோட பையனோட கல்யாணத்துக்கு போன ஜான்சினா அன்னைக்கு அங்கே அம்பானியை மீட் பண்ணி ஹேண்ட் ஷேக் எல்லாம் கொடுத்துருப்பாரு. அம்பானியை மீட் பண்ணதோட நிற்காம ஜான்சினா அன்னைக்கு ஷாருக் கானை மீட் பண்ணி அவரு கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தாலும் அந்த ஜான்சினா காரில் லக்கேஜ் எல்லாம் லோட் பண்ணும்போது ஒருத்தர் ஜான் பாபுன்னு கூப்பிட்டாரு வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் பார்த்தீங்கன்னா மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கு. ஒரு வேற லெவல் ஃபன்னியான சம்பவமா அது அமைஞ்சிருந்தது. ஃபைனலாக ஒரு சூப்பரான சம்பவத்தை பார்த்து முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி மேட் காடி நம்ம சென்னைக்கு வந்திருந்தாரு. சென்னைக்கு வந்த மேட் காடிக்கு ட்ரெடிஷ்னலான ஒரு வரவேற்பை கொடுத்தாங்க. நம்ம தமிழர்களோட வரவேற்பு தான் அது. உண்மையிலே வேற லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறமா அவரு நம்ம ஊர்ல இந்த சாயா மாஸ்டர்ஸ் எல்லாம் சூப்பரா டீ அடிப்பாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா மேட் காடி ரொம்பவே ரொம்பவே ஸ்போர்ட்டிவா பண்ணிருப்பாரு. பாக்குறதுக்கு வேற லெவல்ல இருந்துச்சு. அவர் அந்த இந்தியாவோட வேஷ்டியை கட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த துண்டை போட்டுக்கிட்டு அந்த சாயாவை அப்படியே ஹைட்டா வச்சு அடிச்சது வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு வேற லெவல்ல இருந்துச்சு. நாம பார்த்த இந்தியாவோட செலிபிரிட்டி ஃபேன்ஸ் டபிள்யூ டபிள்யூ ரசிகர்களை மீட் பண்ண இந்த லிஸ்ட்ல உங்களுக்கு ஃபேவரட்டா இருந்தது யாரோடது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மறக்காம வீடியோவை ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸையும் ஆன்ல போட்டு வச்சுக்கோங்க.